ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க வெல்கம் டு கோவை அம்மூ சமையல் இன்றைக்கி நம்ம கிச்சனில் கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறாங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்போ தான் அடுத்தடுத்து நான் என்னென்ன டிப்ஸ் சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாங்க நார்மலாக நம்ம வீட்டில் வந்து பருப்பு வகையெல்லாம் வாங்கி வச்சுருப்போங்க பருப்பு வகையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி வைக்கும்போது நல்லா இருக்குங்க சில நாள் ஆக பார்த்திங்கன்னா அதில் வ வண்டு விழுந்துருங்க அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருளை மட்டும் இதில் சேர்த்துக்கலாங்க அது பாருங்கள் இந்த பிரிஞ்சி தான் சாப்பாட்டு இலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்க பிரியாணி இலை அந்த இலையை தாங்க இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி இந்த பருப்பில் வந்து போட்டு வச்சுக்கலாங்க இப்படி போட்டு வைக்கும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா வந்து பூச்சி வண்டு எதுவுமே விழாதுங்க நம்ம எப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷாக பருப்பு வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்குங்க கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க இப்போ அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி சுண்டலெல்லாம் வச்சுருப்போங்க வெள்ளை சுண்டல் கருப்பு சுண்டல் எல்லாம் வச்சுருப்போங்க அது அப்படியே தான் வச்சுருப்போம் ஆனால் அது வந்து நம்ம ரொம்ப நாள் எடுக்காட்டி அதுலேருந்து பார்த்திங்கன்னா பூச்சி விழுந்துருங்க அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட வந்து வந்து சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க பாருங்கள் இந்த மாதிரி லைட்டாக வந்து சேர்த்துக்கோங்க இப்போ நான் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை நல்லா குளிக்கி விட்டுக்கிறேங்க இப்போ இன்றைக்கி கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க நிறையா சேர்க்கக்கூடாதுங்க லைட்டாக சேர்த்திங்கன்னா போதுங்க இப்படி சேர்த்துட்டு நல்லா குளிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மூடி வச்சுட்டிங்கன்னா வந்து சுண்டலில் வந்து எந்த வண்டுமே வராதுங்க அப்படியே இருக்குங்க கண்டிப்பாக இந்த டிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து இந்த மாதிரி சாம்பிராணியெல்லாம் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவோங்க சாம்பிராணி பார்த்திங்கன்னா வாங்கும்போது நல்லா வாசமாக இருக்குங்க சில நாள் கழித்து பார்த்திங்கன்னா அப்படியே வாசம் வந்து குறஞ்சிடுங்க அந்த மாதிரியெல்லாம் குறையாமல் நம்ம வாங்கும்போது எப்படி நல்லா வாசமாக இருக்கோ அதே மாதிரி இருக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள் அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற இந்த ஸ்வீட் பாக்ஸு தான் நான் எடுத்திருக்கேன் இப்போ இந்த ஸ்வீட் பாக்ஸில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற சாம்பிராணியெல்லாம் சேர்த்து வச்சுக்கலாங்க இது எதனால் நம்ம இப்படி வைக்கிறோன்னு பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா சாம்பிராணியில் எப்படி எந்த அளவுக்கு மனமாக இருக்கோ அதே பா வாசமாக இருக்குங்க நம்ம அப்படியே வந்து அந்த பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க எப்போயுமே வாங்கிட்டு வந்தோன்னா இந்த மாதிரி வந்து பாக்ஸ் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள் உங்களுக்கு வீட்டில் பருத்தும் போது நல்லா வாசமாக இருக்குங்க இந்த டிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம வீட்டில் வந்து ரெகுலராக வந்து இந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணுவோங்க நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா பிளேட்டெல்லாம் பார்த்தா பார்க்குறக்கே அப்படியே டல்லான மாதிரி இருக்குங்க சில்வர் சில்வர் எல்லாம் பார்த்திங்கன்னா பார்க்குறக்கே வந்து டல் கலராக இருக்கிற மாதிரி இருக்குங்க அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் பாருங்கள் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கப் எடுத்திருக்கேன் இதெல்லாம் கொஞ்சமாக வந்து கோல்கேட் சேர்த்துக்கலாங்க கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதுங்க நீங்கள் எடுக்கிற பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க இப்போ இதில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்க்குறேங்க வெது வெதுப்பான தண்ணி சேர்த்திங்கன்னா போதுங்க ரொம்ப ஹாட் வாட்டராக சேர்க்க வேண்டாம் சேர்த்துட்டு இந்த கோல்கிட்ட வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தேடி நம்ம வீட்டில் இருக்கிற பிளேட்டு டம்ளரு சொம்பு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து கழுவி வச்சு பாருங்க எப்பயுமே அது பார்க்குறக்கு நல்லா புதுசு போலவே இருக்குங்க இப்போ பாருங்கள் நல்லா வந்து கரைச்சி எடுத்தாச்சுங்க பாருங்கள் இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன் அதில் சேர்த்துக்கலாங்க இப்போ இதில் வந்து நார்மலான தண்ணி சேர்த்துக்கலாங்க அதாவது கொதிக்கிற அளவுக்கு இல்லைங்க கொஞ்சம் வெது வெதுப்பான சுடுதண்ணி சேர்த்துக்கலாங்க இது கூடயே நான் கொஞ்சமாக வந்து வினிகர் சேர்த்துருக்கேங்க ஒரு ரெண்டு ஸ்பூன் அது மட்டும் ஸ்கிப் ஆகிருச்சு அதனால் அதை மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க நான் இப்போ கொஞ்சம் தண்ணி மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பிளே ப்ளேட்டெல்லாம் வந்து இதில் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து போட்டு விட்றலாங்க நல்லா ஊருட்டுங்க ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு வச்சாவே போதுங்க அந்த பிளேட் பழையபடி நல்லா பளபளன்னு இருக்குங்க பார்க்குறக்கு ஃபர்ஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க பக்கத்தில் இருக்கிற பெல் க பெல் பட்டனில் ஆல்ன்னு கிளிக் பண்ணுங்க அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க இப்போ பாருங்கள் ப்ளேட் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்தாச்சுங்க இப்போ ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸு டீ கப்பெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அதை வந்து வந்து கண்ணாடி கிளாஸெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோடய பளபளப்பெல்லாம் வந்து குறையும் யூஸ் பண்ண யூஸ் பண்ண குறைஞ்சிருங்க அதுக்கு வந்து வாரம் ஒரு முறை வந்து இந்த மாதிரி பண்ணி பாருங்க இப்போ இந்த தண்ணியில் வந்து போட்டுட்டு ஒரு மூணு கிட்ட வந்து இந்த கண்ணாடி டம்ளரை நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சு பாருங்கள் கண்ணாடி டம்ளர் நல்லா பளபழன்னு இருக்குங்க பாருங்க இப்போ வாஷ் பண்ணிவிட்டு வந்து காட்டுறோம் பாருங்கள் இப்போ பாருங்கள் டம்ளர் வந்து நல்லா இருக்குது பாருங்கள் கண்டிப்பாக இந்த டிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நான் ஒரு சின்ன வாட்டர் பாட்டில் ஒன்று எடுத்துருக்கேங்க இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த தண்ணியை சேர்த்துக்கலாங்க ஒரு கப்பில் தனியாக எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்க கோல்கேட் தண்ணி அதை வந்து சேர்த்துக்கலாங்க இப்போ இந்த தண்ணியை வச்சு நம்ம என்னென்ன க்ளீன் பண்ணலாங்கிற டிப் தான் பார்க்க போகிறேங்க இப்போ இந்த மாதிரி மூடி இருந்துச்சுன்னா இதில் சின்ன சின்ன ஹோல்ஸாக போட்டுக்கோங்க இல்லாட்டி எதாச்சும் ஸ்ப்ரே பாட்டிலோட மூடி இருந்தாலும் அதை போட்டு விட்டுக்கோங்க இன்றைக்கி நான் வந்து ஸ்ப்ரே பாட்டில் மூடி தான் சேர்த்துருக்கேங்க வாங்க இப்போ இந்த தண்ணியை வச்சு நம்ம என்னென்ன வந்து க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாங்க இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் அடுப்பு தான் க்ளீன் பண்ண போகிறேங்க அடுப்பு எப்போ என்ன தான் நம்ம க்ளீன் பண்ணாலும் ஒரு மாதிரி எண்ணெய் பிசுக்காக தான் இருக்குங்க அந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து நீங்கள் அடுப்பு வந்து இந்த தண்ணி வச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள் இப்போ இந்த கோல்கேட் தண்ணியை எல்லா பக்கமும் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க பாருங்க இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி கையிலே வந்து நல்லா தொடச்சி எடுத்துருங்க அதுக்கப்புறம் இந்த மாதிரி காட்டன் துணி ஒன்று வச்சு நல்லா வந்து அடுப்பை க்ளீன் பண்ணி எடுத்து தொடச்சி எடுத்துருங்க அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை பாருங்கள் எண்ணெய் பிசுக்கு கொஞ்சம் கூட இருக்காதுங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் ரெகுலராக வந்து இந்த மாதிரி வந்து அடுப்பை க்ளீன் பண்ணி பாருங்கள் அடுப்பு எப்பயுமே நல்லா ப எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் நல்லா பளப்பளப்பாக இருக்குங்க கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி யூஸ் பண்ணுற டைல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்க சமையல் மேடையெல்லாம் இருக்கும் இல்லைங்க அதுக்கும் வந்து இந்த தண்ணியை வச்சே நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க அதனால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ட்ரை பண்ணி பா ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கோவை அம்மு சமையலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன்லாம் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள் தேங்க்யூ ஆல்